அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் எட்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாளில் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வரலட்சுமி நோன்பானது இருக்குது. அதுவும் இந்த முறை நமக்கு பல சிறப்பான சேர்க்கைகளோடு தான் இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ஆவணி மாத தொடங்குவதற்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில வரும். ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கும் முந்தைய வெள்ளிக்கிழமையிலே வந்துடுது. அதாவது ஆடி மாதம் ஐந்தாவது வெள்ளிக்கிழமையாக வர வேண்டிய வரலட்சுமி நோன்பானது ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையே நமக்கு வந்திருக்குது. இது கொஞ்சம் நமக்கு அட்வான்ஸ்டாக வந்திருக்கிறதுனால ஒரு சிறப்பு அப்படின்னே வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் நமக்கு பௌர்ணமி திதியும் வந்து இருக்குது. மேலும் அதே நாளில் தான் நமக்கு அபிஜித் நட்சத்திர நேரமும் இருக்குது. ஏற்கனவே அபிஜித் நட்சத்திரம் அந்த நாளில் எந்த நேரத்தில் வருது என்பது குறித்து தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேங்க. மேலும் வரலட்சுமி நோன்பு கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், டைமிங் என்ன, தாலி கயிறு எந்த நேரத்தில் மாற்றிக்கணும் என்பது குறித்தும் வந்து நம்ம சேனலில் வீடியோ வந்து இருக்குது. தேவைப்படுறவங்க எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமான மிடில் கிளாஸ் பெண்மணி எப்படி வந்து திருப்தியாக இந்த வரலட்சுமி நோன்பை வந்து கொண்டாடுறது அப்படிங்கிறத பற்றி தான். எப்போதுமே நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷலாக தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக இந்த மிடில் கிளாஸ் வரலட்சுமி பூஜை குறித்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதன்படி வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னாவே போதும், அன்னை மகாலட்சுமி தாயாரானவங்க நிரந்தரமாகவே நம்மளுடைய வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எதுக்காக நம்ம இந்த வழிபாடு செய்கிறோம்? தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கணும், வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நல்ல ஒரு மகிழ்ச்சி சந்தோஷமெல்லாம் வந்துட்டு நிலவணும் அப்படிங்கிறதுக்காக தான். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பட்ஜெட்லேயே உங்களால் சிறப்பாக வந்து வழிபாடு செய்ய முடியும். மேலும் வீட்டுக்கு நீங்கள் சுமங்கலி பெண்களை அழைச்சிங்க அப்படின்னாலும் அவங்களையும் வந்து நீங்கள் திருப்தியாக வந்து அனுப்பி வைக்கவும் முடியும். மிக மிக ஒரு இருபது ரூபாய்க்குள்ளாரையே வந்துட்டு நம்ம இந்த பூஜையை வந்துட்டு செஞ்சு முடிச்சிடலாம். அவசியம் வந்து இதன்படி செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் கலசம் வைக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக வந்து வைக்கலாம். நான் வந்து ரொம்ப சிம்பிளான்னு சொல்லிட்டேன், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பதிவு வந்து இருக்க போகுது. இப்போ நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் படம் இருக்குதுன்னா அந்த படத்தை வந்துட்டு தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கணும். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கு ரெட்டை நூலை மஞ்சள் தூய்த்து புதுசாக வந்து ஒரு தாலி கயிறு வந்து அந்த படத்துக்கு மாட்டி வச்சுருங்க. அடுத்தது பூக்கள் வந்து தாமரை பூவெல்லாம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி விலை அதிகமாக சொல்லுவாங்க. உங்களுக்கு மல்லிகைப்பூ கிடச்சிது அப்படின்னா மல்லிகைப்பூ வைங்க, இல்லைன்னா பன்னீர் ரோஜா கிடச்சிது அப்படின்னா பன்னீர் ரோஜா வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் வச்சுருங்க.
அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே பச்சரிசி வந்து இருக்கும். அதனால் பச்சரிசியை வச்சு நம்ம ஈஸியாக சர்க்கரை பொங்கல் வந்து செஞ்சிடலாம். அடுத்தது பால் பாயாசம் செய்யறது சிறப்பு. பால் வாங்கிறதுக்கு கொஞ்சம் பட்ஜெட் இடிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பாசி பருப்பு பாயாசம் செய்யுங்க. அதுவே வந்து அன்னைக்கு மிக மிக பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பூஜைக்கு வந்து இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வாங்குங்க. இப்போ நீங்கள் ஆப்பிள் ஆரஞ்சு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு விலை வந்து அதிகமாகும். வாழைப்பழம் அந்தளவுக்கு விலை இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது வீட்டுக்கு எத்தனை சுமங்கலி பெண்கள் அழைக்கிற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்குதுன்ட்டு முதல்ல ஒரு கால்குலேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒற்றைப்படையில் அழைக்கணும். அப்போ மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி தான் அழைப்போம். ஒரு மூணு பேருன்னு கணக்கு வச்சுக்கலாம். அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம வளையல் வந்து கொடுக்கறது சிறப்பு. இப்போ நம்ம இந்த கைக்கு ரெண்டு வளையல், இந்த கைக்கு ரெண்டு வளையல்னு ஒருத்தங்களுக்கே வந்து நாலு வளையல் வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ மூணு பேர்த்துக்கு சேர்த்து நாம் ஒரு டசன் வளையல் வாங்கினோம்னாவே பன்னெண்டு வளையல் ஆச்சு. இதுவே வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்தது மஞ்சள் குங்குமம் பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் இலையில சின்ன சின்ன டப்பாவாக இருக்கிற மாதிரி இப்போல்லாம் வந்து கிடைக்குது. அது ஒவ்வொரு கடைகளில் பதினஞ்சு ரூபாங்கிறாங்க, ஹோல்சேலாக வாங்கினா அஞ்சு ரூபா கூட கிடைக்குங்கிறாங்க. அது என்னன்ட்டு வந்து தெரியல. நீங்கள் அந்த மாதிரி முடிஞ்சால் வந்து வாங்குங்க. இல்லைன்னா விரலி மஞ்சளோ குண்டு மஞ்சளோ ஒரு கால் கிலோ வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த சின்ன நூலுன்னு சொல்லுவாங்க பாருங்க, தாலி கயிறு, ரெட்டை நூல். அது வந்து ஒரு கயிறு ஒரு ரூபா தான். இது வந்துட்டு நீங்கள் ஒரு மூணு கயிறும் வாங்கலாம், இல்லை பத்து ரூபாய்க்குன்ட்டு ஒரு பண்டிலாக கூட நீங்கள் வந்துட்டு வாங்கி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அடுத்தது பூக்கள், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எது வந்து விலை மலிவாக கிடைக்குமோ, ரோஜா பூ கிடைக்குது அப்படின்னா அதை வாங்குங்க. இல்லைன்னா உதிரி பூக்கள் மல்லிகைப்பூ கிடச்சிச்சின்னா அதை வந்து கொஞ்சம் நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து அன்னை மகாலட்சுமிக்கு வந்துட்டு நம்ம அர்ச்சனை செய்யணும். ஏன்னா அர்ச்சனை செய்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அதுக்கு நமக்கு வந்து பூக்கள் வாங்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பூக்கள் வந்து கூடுதல் செலவாகும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு சொட்டு நெய் விட்டுக்கோங்க, அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அச்சதை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அச்சதையை வச்சு நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை வந்து செய்ய போகிறோம். இப்போ மாலை வேளை நீங்கள் விளக்கேற்றி வச்சுருங்க. ஒரு மூணு சுமங்கலி பெண்களை வந்து வீட்டுக்கு கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி தாயாருடைய மந்திரங்கள் பாடல்கள் எல்லாம் வந்துட்டு நீங்கள் பாடுங்க. நீங்கள் கூப்பிட்ட மூணு பெண்கள் யாராவது நல்லா பாடினாங்கன்னா அவங்களுக்கு கூட பாட சொல்லுங்கள். இல்லைன்னா மொபைல் ஃபோனில் மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரமெல்லாம் இருக்குது, கனகதார ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் வந்து போட்டு விடலாம். எங்ககிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோனே இல்லைங்க, அதுவும் இல்லாமல் இன்டர்நெட்டெல்லாம் வந்துட்டு செலவாகும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லித்தரக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து அர்ச்சதையாலவே அர்ச்சனை வந்து செய்யுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இது ஒன்று சொன்னீங்க அப்படின்னா போதும். அதே போல் நீங்கள் அங்கே வந்திருக்கக்கூடிய அந்த பெண்கள்கிட்டையும் இந்த அர்ச்சதை கொடுத்து அம்மனுக்கு வந்துட்டு அர்ச்சதை தூவ சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுங்கள். அடுத்தது கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அடுத்தது நம்ம வெறும் கையோடு வந்து யாரையுமே வந்து அனுப்பக்கூடாது. அதனால் நம்ம முதல்ல வந்து அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல வயிற்றுக்கு வந்து கொஞ்சம் கொடுக்கணும் இல்லையா? அதனால் நம்ம செஞ்சு வச்ச இந்த சர்க்கரை பொங்கல் கொஞ்சம் கொடுங்க, கொஞ்சம் தண்ணி கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் வயிறு வந்து நிறைஞ்சிரும். அதன் பிறகு அவங்க கிளம்பும்போது நீங்கள் இந்த வெற்றிலை பாக்கு ஒரு வாழைப்பழம் வைங்க.
அதில் இந்த கண்ணாடி வளையல் ஒரு நாலு வைங்க. இந்த தாலி கயிறு வாங்கினோம் இல்லையா, அது ஒன்று வைங்க. பூ வந்து ஒரு உதிரி பூ இருந்துச்சுன்னா அதை ஒன்று மட்டும் நீங்கள் வச்சுருங்க. விரலி மஞ்சளோ குண்டு மஞ்சளோ நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து கொடுங்க. அடுத்தது அவங்கக்கிட்ட நம்ம பூஜை அறையில் வச்சோம் பாருங்கள் மஞ்சள் குங்குமம், அதையவே எடுத்து காட்டுங்க. அவங்க நெத்தியில் வந்து இட்டுக்கிட்டோம், மாங்கல்யத்துலேயும் வந்து இட்டுக்கிட்டோம். இவ்வளோ பண்ணோம்னாவே போதுங்க, அவங்களுடைய மனம் வந்து மகிழும். ஏன்னா ஒவ்வொரு சுமங்கலி பெண்களுக்குமே இந்த மஞ்சள் கயிறு, வளையல், மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் தான் வந்து பிரதானமாக கருதப்படுது. அதையவே நம்ம கொடுத்துட்டோம் அப்படிங்கும்போது அவங்க முழு திருப்தி வந்து அடைஞ்சிருவாங்க. மேலும் நீங்கள் கூப்பிட்டா அந்த மூணு பேர்த்தில் ஒருத்தங்களா மகாலட்சுமி தாயாரும் அன்றைக்கி வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அவங்க பார்த்து என்ன நினைப்பாங்கன்னா, இவங்களுக்கு செய்யணுங்கிற எண்ணம் வந்து மனசில் இருக்குது, ஆனால் வசதி குறைவால் இப்படி இந்த அளவுக்கு செய்கிறாங்க, இன்னும் அவங்களுக்கு நம்ம நிறைய செல்வத்தை வாரி வழங்கணும் அப்படிங்கும்போது அவங்களும் வந்து இன்னும் நிறைய பேர்த்து கூப்பிட்டு நல்ல விமரிசையாக வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்வாங்க அப்படின்னு மனமகிழ்ந்து அடுத்தடுத்த ஆண்டுகளில் வரலட்சுமி நோன்பு வருது இல்லையா, அப்போல்லாம் நம்ம நல்ல பிரம்மாண்டமாக கொண்டாடுற அளவுக்கு நமக்கு செல்வத்தை வாரி வழங்குவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போதுமே நம்ம எந்த அளவுக்கு மனம் வந்து தூய்மையாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு கடவுளை வந்து எளிதாகவே ஈர்க்க முடியும். அப்போ நம்ம கொடுக்கணுங்கிற மனசு இருக்குது பாருங்கள், அந்த மனசுக்கே மகாலட்சுமி தாயார் வந்து நம்மளுடைய வீட்டில் நித்திய வாசம் வந்து செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் இப்போது நிறைய வீடுகளில் பார்ப்பீங்க, நல்ல பிரம்மாண்டமாக எல்லாரையும் நிறைய பேர்த்து கூப்பிட்டு ப்ளவுஸ் பீட் கொடுப்பாங்க, சில்வர் பாத்திரங்கள் ஏதாவது தருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு செட்டுன்னே வந்து கிடைக்கிது, அது மாதிரிலாம் வந்துட்டு கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா விதமான செல்வங்களையும், அதாவது வெள்ளி நகைகள், பணம் கட்டுக்கட்டாக பணம், தங்க நகைகள் எல்லாமே சுவாமி முன்னாடி வச்சு அப்படியே டாம்பிகமாக வந்து கொண்டாடுவாங்க. அம்மனுக்கு கூட அந்த முகம் பார்த்திங்கன்னா வெள்ளியில் அல்லது தங்கத்திலேயே கூட வடிவமைச்சு கலசத்துக்கு வந்து டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளார சின்னதாக ஒரு ஆசை இருக்கும், நமக்கும் இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த ஏக்கமெல்லாம் இனிமேல் நமக்கு நடைமுறையும் படும். நம்ம இந்த மாதிரி வழிபாடு செஞ்சாவே அதுக்கான ஒரு வாய்ப்பை நமக்கு அன்னை வந்து நிச்சயம் ஏற்படுத்தி தருவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் பணத்தால் நம்ம மகாலட்சுமி தாயாரை நெருங்க நினைக்க வேண்டாங்க. நம்மளுடைய நல்ல மனதால் வந்துட்டு அவங்கள நம்ம நெருங்கணும் அப்படின்னாவே போதும், நிச்சயமாக அவங்க நமக்கு கேட்டதுக்கு மேலேயே வந்து வரம் கொடுப்பாங்க. இந்த முறை நீங்கள் இந்த சிம்பிளான மிடில் கிளாஸ் பூஜையை வந்து செஞ்சு பாருங்கள். அடுத்த ஆண்டு நீங்கள் எந்த மாதிரிலாம் விரும்புனீங்களோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வரலட்சுமி நோன்பு விரதம் வந்து இருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.